அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சூத்திரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன ஒரு ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லி வரும்போது, தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து நாம் எப்பயுமே சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும். அப்போ அந்த சக்ஸஸ் பண்ணுவதற்கு நீங்கள் வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்லணும்னா, உங்களுடைய பத்தாம் பாவத்தை வந்து நீங்கள் எப்பயுமே கணக்கில் வச்சுக்கிடணும். பத்தாம் பாவத்தை கணக்கில் வச்சுக்கணும். இப்போ பத்தாம் பாவம் என்ன ராசி, பத்தாம் பாவம் என்ன ராசி, பத்தாம் பாவம் என்ன ராசி, அது ஓகே. அதை வந்து மெயினாக வச்சுக்கிடணும். பத்தாம் பாவம் நெருப்பு ராசியா, அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மண் ராசியா, அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜலராசியா. ஜலராசியா, நெருப்பு, மண், காற்று, ஜலம். இப்போ எல்லா மனிதர்களுமே தொழில் சிறப்பாக ஓடணும், நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து பெரிய வெற்றிகளை பெறணும் அப்படிங்கிற எல்லாருக்குமே வந்து அந்த ஆசைகள் கண்டிப்பாக உண்டு. இப்போ அந்த ஆசைகள் வந்து கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது, நாம் வந்து செய்யாத ஒரு விஷயம் என்ன ஒன்று இருக்குது. நாம் அந்த செய்யறதே கிடையாது. ஆனால் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து பலனை வந்து அதிகமாக எதிர்பார்க்கும். ஒரு மனுஷன் வந்து பலனை எதிர்பார்க்கறதுக்கு வந்து தப்பெல்லாம் கிடையாது. பலன் எதிர்பார்ப்பது எந்த விதத்துலேயும் வந்து தப்புன்னு யாரும் சொல்ல. இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவுக்காகவும் உறவுக்காகவும் தான் நாம் வந்து என்ன சொன்னோன்னா பிறந்தோம். உணவு, உறவு. அப்போ உணவு உறவு என்பது என்ன சொன்னால், உணவு என்பது காலையில் எல்லோரும் வேலைக்கு வேக வேகமாக கிளம்புறோம். எதுக்காக? உணவுக்காக. சாயந்தரம் எதுக்கு வீட்டுக்கு வர்றோம்? உறவு. நம்மளுடைய உறவுகளோடு மனைவி, குழந்தைகள், பேரன், பேத்தி, இவர்களோடு சந்தோஷமாக இருப்பது தான் உறவு.
நீங்கள் உறவுனா வந்து என்ன சொல்ற, ரொம்ப ஷார்ட்டாக வந்து சிற்றின்பத்துக்கு போயிடுவீங்க. சிற்றின்பம் வந்து எல்லா மனிதனுமே வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைத்தான சிற்றின்பம். இல்லற வாழ்க்கை என்பது எவ்வளவு காலம் வரை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரை. அதற்கு பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா குழந்தைகளுக்கு அந்த இது வந்துடும். குழந்தைகளுக்கு கல்யாணம் முடித்து வச்சாச்சுன்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை தான் அவங்க வாழ்வாங்க. அவங்க பிள்ளைகளை வந்து நம்ம வந்து வழிகாட்டுதல், குழந்தைகளுக்கு வழிகாட்டுதல், இதெல்லாம் செய்யணும். அப்போ உணவும் உறவும் தான். இந்த உறவு என்பது நம்மளுடைய அடுத்த சந்ததிகளை வந்து நன்மைக்காக கொண்டு வரும். இதுதான் வாழ்க்கையுடைய கண்டென்ஸ். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா பூதங்களுக்கும் வந்து தலைமை பூதம் வந்து யாருன்னா ஆகாயம்தான். எல்லா பூதங்களுக்கும் தலைமையான பூதம் யார் என்று சொன்னால் அது ஆகாய பூதமே. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ இந்த மாற்று கருத்து கிடையாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ நமக்கு தொழில் விசேஷமாக ஓடணும். ஜாதகத்தில் வந்து தொழில் ஸ்தானாதிபதி அப்படி இருந்தார் இப்படி இருந்தார் அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். எல்லா இதுலேயுமே இல்லாமலாம் இருக்காது, இருக்கத்தான் செய்யும். தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு, நாம் நம்மளுடைய தொழில் ஸ்தானாதிபதி யார், தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா எந்த பூதமோ அந்த பூதத்திற்கு வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து நம்மளுடைய பத்துக்குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிழமை பத்துக்குடையவன் யாரோ அந்த பத்துக்குடையவனுடைய கிழமையில் அந்த பஞ்சபூத ஸ்தலத்திற்கு நீங்கள் போய் வந்து கண்டிப்பாக தங்கணும். இப்போ ஒருத்தருடைய பத்துக்குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து கடகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் அந்த கடகத்திற்கு அதிபதியாகிய கடகத்துக்கு அதிபதி அந்த ஜலபூதமாகிய திருவானைக்காவலில் ஞாயிற்றுக்கிழமை இரவு தங்கி திங்கக்கிழமை காலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த திருவானைக்காவலில் வந்து என்ன சொன்னால் நன்றாக வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் இந்த உடம்பில் வந்து என்ன சொன்னால் அப்படியே கப்புன்னு வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த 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 பஞ்சபூத சக்தி வந்து உங்களை நன்றாக ஈர்த்துரும். இந்த பஞ்சபூத சக்தி வந்து நன்றாக ஈர்த்து விட்ட உடனே என்ன சொன்னான்னா எவ்வளோ நாளைக்கு அதோடைய சக்தி நம்ம உடம்புல இருக்கும் அப்படின்னா 108 நாள்.
ஒரு அது நம்ம அந்த ஞாயிற்றுக்கிழமை தங்கி திங்கக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வழிபாடு பண்ணுறோம். அன்றைக்கி என்ன நட்சத்திரம் அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். அன்றைக்கி ஜல நாள் திங்கக்கிழமை. அந்த நாளில் வந்து நம்ம தொழில் ஸ்தானத்திற்கு உண்டான ஜலத்துக்கு உண்டான திருவானைக்காவலில் போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு என்ன சொல்கிறான்னா, அடுத்த ஸ்டேஜ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆகாய பூதம். ஆகாய பூதம் எங்கே இருக்குது? சிதம்பரத்தில் இருக்குது. ஆகாய பூதம் வந்து சிதம்பரத்தில் இருக்குது. அந்த சிதம்பரத்தில் போய் வந்து இரவு 8:30 மணிக்குள்ளே வந்து வணங்கிடும். அப்போ முதல் நாள் நைட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தங்கிடணும். மறுநாள் காலையில் 6 மணிக்கு போய் வந்து தரிசனம் பண்ணிடணும். பண்ணிவிட்டு டிஃபனை சாப்பிட்டுட்டு வந்து என்ன சொன்ன நேரம் எங்கே போயிடணும்னா சிதம்பரம் போயிடணும். எவ்வளவு டிஸ்டன்ஸு கிஸ்டன்ஸு அதை பற்றியெல்லாம் நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. பெரிய பெரிய தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் பெரிய லெவலில் தொழில் வந்து எந்த காரணத்திலும் நசியாமல் ஸ்டாண்டர்டாக இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இதுதான் ரகசியம். ஏன்னா ஒரே நாள் போக முடியும், போக முடியாதெல்லாம் கிடையாது, போக முடியும். அப்போ அந்த போகக்கூடிய மனோநிலையை நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன தொழில் சிறப்பாக இருக்கணும். அந்த தொழில் சிறப்பாக இருப்பதற்கு நம்மளுடைய பத்துக்குடையவனையும் பத்துக்குடைய பூதத்தையும் ஆகாய பூதத்தையும் ஒரே நாளில் கனெக்டிவிட்டி கொடுக்கணும். அப்படி கனெக்டிவிட்டி கொடுக்கும்போது என்ன நடக்கும் என்று சொன்னால் 108 நாட்கள் வந்து அதோடைய எனர்ஜி நம்ம உடம்புல இருக்கும். உடம்புல கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அப்போ 108 நாள் கழித்து அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து கரெக்டாக முதல் நாள் நைட் போய் தங்கணும். உங்களுடைய பூதம் என்னவோ, தொழில் பூதம் என்னவோ, அந்த பூதத்தை வழிபாடு பண்ணிவிட்டு நேராக எங்கே வரணும்? சிதம்பரத்துக்கு வந்துடணும். வந்துட்டு 8:30 மணிக்குள்ளே நட சாத்துறதுக்குள்ளே போய் தரிசனத்தை பண்ணிவிட்டு நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு இல்லைன்னா வந்து என்ன சொன்னேன்னா நேராக வீட்டுக்கு வந்துட்டாள். அப்போ 108 நாளுக்கு ஒரு முறை வந்து ஒரு மனிதன் வந்து தன்னுடைய தொழில் ஸ்தானத்திற்குண்டான பூதத்தையும் ஆகாய பூதத்தையும் எவன் ஒருவன் தரிசனம் பண்ணுகிறானோ அவனுக்கு தொழில் சிறப்பாக ஓடும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது. இதை நடைமுறைப்படுத்துவது சிரமம்தான். இப்போ ஒருத்தர் காற்று பூதமாக வந்துடும், காளகஸ்தி போயிட்டு சிதம்பரத்திற்கு வர முடியுமான்னு கேள்வி கேட்பீங்க. உண்மைதான். நாம் நினைக்கணும், அது நடக்கும். நாம் நினைக்கணும், அது நடக்கும். அதற்குண்டான முதல் நாள் போகிறீங்க, காளகஸ்தியில் மறுநாள் காலையில் வழிபாடு பண்ணுறீங்க. வழிபாடு பண்ணிவிட்டு அங்கேருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகம் வரும், ஜெயிச்சிடலாம். நினைச்சால் ஜெயிச்சிடலாம். ஜெயிக்க முடியாது என்று இது நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இல்லவே இல்லை. எதுவுமே ஜோதிடத்தில் நடத்தி கொடுப்பதற்குண்டான ஒரு வழிவாய்ப்புகள் 100% உண்டு. அப்போ தொழில் சிறப்பாக ஓட 10ஆம் இடம், இது 10 குடையவன் நின்ற இடத்த வந்து நீங்கள் போகக்கூடாது. ஒன்லி 10ஆம் இடத்திற்குரிய பூதம் எது? ஆகாய பூதம். இது ரெண்டையும் கனெக்டிவிட்டி பண்ணிடணும். கனெக்டிவிட்டி பண்ணியாச்சுன்னா 100% என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்குண்டான அமைப்பு சிறப்பாகவும் மேன்மையாகவும் கண்டிப்பாக இருக்கும். இதை நடைமுறைப்படுத்துங்க. அப்போ நெருப்பு பூதத்திற்கு வந்து திருவண்ணாமலை, மண் பூதத்திற்கு வந்து காஞ்சிபுரம், நீர் பூதத்துக்கு வந்து திருவானைக்காவல், காற்று பூதத்திற்கு வந்து காளகஸ்தி, ஆகாய பூதத்துக்கு சிதம்பரம். இது ஹோல் இந்தியாவில் இருக்கிற யார் வேணாலும் இதை இப்படி கும்பிடலாம். ஆனால் உங்கள் ஊர் பக்கத்திலேயே பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்கும், பழங்காலத்து இருக்குது. இப்போ எங்கள் ஊர் பக்கத்துலலாம் இருக்குது, எங்கள் ஊர் பக்கத்துலலாம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த இடங்களை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்களை, இப்போ மதுரை பக்கத்துல எல்லாம் இருக்குது, சங்கரன்கோயில் பக்கத்தில் இருக்குது, அதை சுற்றியே இருக்குது அந்த ஸ்தலங்கள். அது பழமையான கோயில், ரொம்ப பழமையான கோயில்கள். யாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா அதை வந்து பெருசாக எடுத்துக்கிட்டதே இல்லை. அப்போ அங்கே ஒரு பூசாரி இருக்காங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த பூஜையை பண்ணிவிட்டு அவங்க போயிடுறாங்க. அதுக்கடுத்து அவங்கள தேடுவார் யாரும் இல்லை, இவங்களுக்கு பஞ்சபூத ஸ்தலங்களும் தேடுறது நம்மளும் யாரும் இல்லை. அப்போ அந்த பக்கத்தில் இருந்தால் உங்களுடைய உங்களுடைய பூதம் எது, அதுக்கடுத்து அந்த 5வது ஆகாய பூதம் எதுன்னு அந்த இடத்துல நீங்கள் ஒரே நாளில் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் வந்து மாபெரும் பிரச்சனைகள் இல்லாமல் சங்கடங்கள் இல்லாமல் இருக்கும். அதை செயல்படுத்துங்க. செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு சிறப்பாக வந்து என்ன சொன்னான்னா வேலை செய்யும். இதை பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீர்ந்து மிகப்பெரிய வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இது ஒரு சிரமமான வேலையாக எடுக்காதீங்க. காலம் பூரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாம் ஒரு போராளியாக இருப்பதை விட அந்த ஸ்தலங்களுக்கு போய் சென்று வருவதன் மூலமாக நம்முடைய கர்மா என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தாபனத்தில் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் இருக்கும். ஒருத்தன் காசு கொடுக்கான்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் என்ன ஆதிபத்தியத்தில் காசு கொடுப்பான். அந்த ஒரு அம்மா வந்து என்ன சொல்கிறான்னா இன்றைக்கி ஒரு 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 விஷயத்தை செஞ்சுட்டு போகுது. நண்பர்கள்ட்ட கடன் வாங்கிட்டு இங்கேருந்தே ஃபோன் பண்ணது கடன் கொடுத்துட்றாங்க. நாளைக்கு போய் என் செயினை வச்சு அடகு வச்சு கொடுப்பேன்யா, கொடுத்துருவேன்யா அப்படின்ட்டு போகுது. அப்போ அந்த கர்மாவும் நம்மளைத்தான் சேரும், நம்மளை வந்து சேரும். நம்மளை வந்து பரிகாரம் அப்படிங்கிறது வழிபாடு முறைகளை சொன்னாலும் நமக்கு அந்த கர்மா வந்து சேரும். அந்த கர்மாவை நாம் சீர் பண்ணுவதற்கு நம்முடைய பஞ்சபூத ஸ்தலத்தில் போய் வந்து பத்துக்குடைய பஞ்சபூத ஸ்தலத்தில் வழி பண்ணி ஆகாயபூத ஸ்தலத்தில் வந்து ஒரே நாளில் வந்து என்ன சொன்னோம்னா 24 மணி நேரம் அது நடசிறந்திருக்கிற நேரத்தை பார்த்தா நம்ம போக முடியும். காலையில் ஒரு ஸ்தலத்தை வழிபாடு பண்ணிவிட்டு மணி 8:30 மணிக்குள்ளே வந்தால் சொன்னால் எப்படி 6 மணிலேருந்து 10 மணி நேரம் பரிகாரமாக இருந்தாலும் நீங்கள் போனீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சிறப்பான வந்து பலன் தரும் என்று கூறி இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும், உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றிகள், தொழில் சார்ந்த விஷயத்தில் இடர்பாடுகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருப்பவருக்கு இது ஒரு சரியான தீர்வு. இதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தியிருக்கோம். படுத்திட்டு வந்து என்ன சொன்னால் இன்றைக்கும் தொழில் சிறப்பாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது. அதை செயல்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.